நமச்சிவாய், ஜெய்வர. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதாரவிந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு 7 மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November, இந்த 6 மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவப்பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா, அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, விருச்சகம், அப்போ கிட்டத்தட்ட 8 ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் 3 பேர் தான் பேலன்ஸ். 9 பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் 6 மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்தவரையில் மீண்டும் ஏழரை சனி ஆரம்பம். இந்த 6 மாத காலம் நிச்சயமாக சனி பகவான் கொஞ்சம் கேப் கொடுத்துருப்பார். எனக்கு தெரிஞ்ச நிறைய அன்பர்களுக்கு நல்லது நடந்திருக்கு. எவ்வளவோ கஷ்டப்படக்கூடிய பிஸ்னஸில், தொழில் அமைப்புகளில், வருமானத்தில் நிறைய அன்பர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இடத்துல வந்து நிறைய அன்பர்கள் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சிறப்பாக நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போது கஷ்டப்படக்கூடிய மேஷராசி அன்பர்களே, ஏழரை சனி தான் காரணம்னு இன்னும் பல மேஷராசி அன்பர்களுக்கு தெரியல. குழந்தை மாதிரி இருக்காங்க. தனக்கு ஏழரை சனி நடக்குது அப்படிங்கிற அந்த பாதிப்பே தெரியாமல் குழந்தையை போல இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, கஷ்டத்துக்கு என்ன காரணம்? கஷ்டம் வந்ததுக்கு பிறகு சொல்கிறாங்க, நான் நினச்சே பார்க்கல எனக்கு இப்படி நடக்கும்னு, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அப்போது இதெல்லாம் சனி பகவானுடைய ஆட்டம், சாதாரண விஷயம் இல்லை சார். ஒரு அரசு அதிகாரி, ஒரு தலைவர், அவங்க 2 பேருக்கும் ஒரு பிரச்சனை வந்து போயிடுது. தலைவர் ரொம்ப சிம்பிளாக அப்படி ஒரு உயர் அதிகாரிகிட்ட சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, ஏதாவது ஒரு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, இல்லை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அப்போ நல்லா அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசு அதிகாரி மனமுடைஞ்சு போயிடுது அந்த குடும்பம். அப்போ அதை போல் நீங்கள் ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அன்றைக்கெல்லாம் இன்னும் கூட ஒரு அரசு அதிகாரி சொல்கிறாரு, மேல் அதிகாரி ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க சார், வேணும்னே வந்து கார்னர் பண்ணுறாங்க, வேணும்னே வந்து இம்சை பண்ணுறாங்க, வந்து திட்டிட்டு திட்டிட்டு போகிறாங்க, ஒன்றுமே செய்ய முடியல என்னால். கடைசியில் சங்கத்தில் சொன்னால் சங்கத்தில் வந்து கேட்டிருக்காங்க, அப்படித்தான் செய்வாங்க, சரியாக வேலை செய்ய மாட்டேங்கிறான்னு என் பேர்லேயே திருப்புறாங்க சார் திரும்பவும் அப்படின்னு அந்த பெண் அதிகாரி சொல்கிறாங்க யூனியனில். அப்போது அவ்வளோ வேலைக்கு அவ்வளோ பாதுகாப்பு இருந்து கூட அரசு துறையிலே வேலை செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், அதிகாரிகள் இவர்களுக்கு கூட அந்த சனி பகவான் அவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா, அப்போ ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு வெல்டிங் ஷாப்பை வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு மெடிக்கல் ஷாப்பை வச்சு நடத்தக்கூடிய குடும்பங்கள், அல்லது உணவகங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஒரு மளிகை கடை, super market, hardwares, textiles, showrooms, அப்போ இந்த மாதிரியெல்லாம் கடைகள் வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, உள்நாட்டில் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க வராரு. அரசியல் இருக்குது, ரியல் எஸ்டேட் இருக்குது, பில்டர்ஸ் இருக்குது, மூணு பண்ணுறேன் சாமி. எப்பயும் என் டேபிளில் ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க. நான் ஒரு 100 ரூபாய்க்கு யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு 100 ரூபா கொடுக்கணுன்னா கூட கஷ்டமாக இருக்குது, வெளியிலே வர முடியல என்னால். அப்போ என் டேபிளில் எப்பயும் ஒரு 10 லட்ச ரூபா இருந்துகிட்டே இருக்கும் சாமி. அந்த மாதிரி காலம் போயிட்டு இப்போ நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறார் ஒரு தொழில் செய்ய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ இந்த சனி பகவான் எந்த அளவுக்கு வாழ்க்கையை மாற்றி வச்சிருக்காருன்னு பாருங்க. அப்போ உங்களுடைய கஷ்டம் விலக வேண்டுமா? அப்போ கர்ம வினை விலக வேண்டும். கர்ம வினை விலகினா தான் உங்களுக்கு நல்ல நல்ல அடுத்தடுத்து நல்ல நேரம் அமையும், நல்லது நடக்கும். நல்ல நேரம் அமைஞ்சாதான் நல்லது நடக்கும். அப்போ இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? பாவத்துவம், கர்மா. அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் வரக்கூடிய பிரிவினைகளாக இருக்கலாம், அல்லது இந்த கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கலாம். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய இரண்டாவது திருமணங்கள் பிரிஞ்சு போகிறது, எப்படியாவது சேர்த்து வைங்க சாமி என்றது. அப்புறம் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், காதலர்கள் அல்லது பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம்.
அல்லது குடும்ப உறவுகளாக இருக்கலாம், அண்ணந்தம்பிகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், வேலை பிரச்சனைகள். அப்போ எது நிம்மதியை குலைக்கின்றதோ, எது உங்களை நிம்மதியை கெடுக்குதோ, அதுதான் அங்கே ஏழரை சனி, அதுதான் அங்கே சனி பகவான். அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் இந்த சனியின் ஆட்டம் இப்பொழுது முடிவுக்கு வருகிறது. ஏழரை சனி மீண்டும் தொடங்குகிறது. சனி வக்ர காலத்தில் போட்டு உங்களை பரட்டி எடுத்துட்டார் சனி பகவான். என்னெல்லாம் துன்பத்தை கொடுக்க முடியுமோ சார், எனக்கு தெரிந்த ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் சார், மேஷ ராசியில் தான் இருக்கிறாங்க. வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க. நான் சொல்லிட்டேன் சார், நீங்கள் ஏதாவது இப்போ பேசுனீங்கனாக்கா அது மிக உங்களுக்கே எதிராக மாறி போயிடும். நீங்கள் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு அது அகைன்ஸ்டாக உங்களுக்கு நீங்களே தேடி போய் உட்காந்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் சிவசிவான்னு உட்காந்துருங்க. அவர் ஒரு அங்கே இடம் ஒன்று வாங்கினாங்க, இடதோஷம்தான், அந்த வீடு தான் பிரச்சனை. அங்கே போய் மண்ணில் எப்போ காலை வச்சாங்களோ அந்த மண்ணில் காலை வச்சதுலேருந்து பிரச்சனை, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுலேருந்து பிரச்சனை. கொடுத்துருங்க சார்னா கொடுக்க மாட்டேங்கிறார். இல்லை, கொடுக்க முடியாது இதை. அப்போது அந்த மண் எப்போ அந்த மண்ணையை வாங்கினாரோ, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களோ, எப்போ போய் உள்ளே போய் கால் வச்சாங்களோ அன்னிலிருந்து அது பிரச்சனை. அந்த மாதிரி சில பேருக்கு காரணமே தெரியாது, கண்டுபிடிக்கவே தெரியாது. அப்புறம் நம்ம போய் பார்த்ததை கண்டுபிடிச்சி கொடுப்போம். இதுதாங்க பிரச்சனை, இடம்தான் பிரச்சனை, வீடு தான் பிரச்சனை, தொழில் தான் பிரச்சனை, உங்கள் ஜாதகம் தான் பிரச்சனை. அப்படின்னா சேர்க்கை கூட சேர்றாங்களே அந்த சேர்க்கை தான் பிரச்சனை, இவங்களை விட்டு நீங்கள் விலகி வந்துடுங்க. இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கஷ்ட நஷ்டங்கள் காரணம் தெரியாமல் கஷ்டப்படக்கூடிய, நமக்கு இந்த துன்பம் ஏன் வந்தது, நமக்கு இந்த கஷ்டம் ஏன் வந்தது, என் புத்திக்கு தெரிஞ்சவரை நான் யோசிச்சுட்டா சாமி நான் எதுவும் தப்பு பண்ணலை, ஆனாலும் இந்த கஷ்டம் ஏன் வந்ததுன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம், உங்கள் கஷ்டம் விலகியது. நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே, இந்த ஏழரை சனி, ஏன்னா இப்போ குரு பகவானும் உங்களுக்கு கேந்திரம் வந்துட்டார். 3ஆம் இடத்துல இருந்த குரு 4ஆம் இடத்துக்கு வந்துடுவார் இப்போ 18ஆம் தேதியிலிருந்து. அப்போது குருவுடைய பார்வை அல்லது கேந்திரஸ்தானம் என்பது சனி குரு தொடர்பு ஏற்படும்.
இன்னும் சொல்லப்போனால் மேஷ ராசி அன்பர்களே, ஒரு சில மேஷ ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி திடீர் அதிர்ஷ்டம்? திடீர்னு ஒரு வீடு வாங்கலாம், வீடு அமையலாம், நிலம் வாங்கலாம், கல்யாணம் ஆகலாம், திருமணம் நடக்கலாம், அல்லது தடைப்பட்ட விஷயங்கள் மீண்டும் ஒரு மன ஒற்றுமை ஏற்பட்டு அதுவும் நடக்கலாம். இப்போ இது எல்லாமே அதிசயங்கள் தான். ஒரு கார் வாங்குறது, வீடு வாங்குறது, மனை அமைவது, திருமணம் நடப்பது, குழந்தை பிறப்பது, பேரண்ட்ஸு கன்சீவ் ஆகிறது, அல்லது ஒரு சீட் கிடைப்பது, அல்லது வேலை கிடைப்பது, தொழில் அமைவது, எதிரிகள் நண்பர்களாக மாறுவது, எதிரிகள் சரண்டர் ஆகிறது, கோர்ட்டு கேஸில் ஜெயிக்கிறது, இல்லைன்னா உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருப்பது. அப்போ எதெல்லாம் உங்களுக்கு எதிராக உள்ளதோ, இது மாறாதா அப்படின்னு எது உங்கள் மனசு ஏங்குதோ அதெல்லாம் மாறி அதிசயம் நடக்கும். பணவரவு தனவரவு இருக்கும், பண கஷ்டங்கள் தீரும், பண கஷ்டம் தீரும். குறிப்பாக அந்த இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், அது நீங்கள் எந்த வகுப்பினராக இருந்தாலும், எனி கேஸ்ட், எத்தனையோ ஆண்கள் பெண்கள் இரண்டாவது திருமணம் வந்து நடந்திருக்கு, வாராகி நடத்தி கொடுத்துருக்குறாங்க. சொன்ன மாதிரி செய்யணும், அதான் விஷயம். இடதோஷங்கள் நிவர்த்தி. அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த சனி வக்ர நிவர்த்தி மேஷ ராசிக்கு 80% நன்மை, நினைத்தது நடக்கப் போகுது. இப்போ உங்களுக்கு சந்தேகம் இருக்குமேயானால், இது எனக்கு நடக்குமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால், அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். நன்றி, நமச்சிவாயம். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.
அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டி யாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து 10 ரூபாய் செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம். அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலேருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.